நிறைய சாவு நடந்துனே இருக்குது. இப்போ கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம்னா இது போல நிறைய சாவு நடந்துனே இருக்குது. இது ஒண்ணு செய்தியா இருக்கு. ஆனா இங்க இருக்கிற அவலங்கள் அப்படியே தான் இருக்குது. கண்ணகி நகர்லயோ செம்மஞ்சேரிலையோ பெரும்பாக்கத்துலயோ தண்ணி பிரச்சனை, மின்சார வாரிய பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, பஸ் வசதி பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்குது. இது போல சம்பவங்கள் வெளியே சாகும்போது மட்டும்தான் அது பேசப்படுது தவிர நிரந்தரமா இதை தீர்வதற்கான வழியா இந்த இந்த பகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் அரவிந்த் இருக்காரு, நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் இருக்காங்க திமுகவில். இவங்கெல்லாம் இந்த மறுகுடியமர்த்தப்பட்ட பகுதிகளுக்கு, திட்ட பகுதிகளுக்கு அதோட வளர்ச்சி பத்தி, அதுக்கான நிதி ஒதுக்குங்க, அந்த மக்களுக்கான மறுவாழ்வுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்றத இவங்கெல்லாம் பேசணும். இவங்களை நோக்கி நம்ம கேள்வி கேட்கணும். ஆனா நம்ம அவங்கள போய் கேள்வி கேட்காம தொடர்ச்சியா ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறோமோன்ற மாதிரி. இப்ப இந்த சம்பவம் முடிஞ்சிச்சு, அடுத்து ஒரு ஒரு வாரம் பொறுத்து இன்னொரு சம்பவம் நடக்கும். ஆனா பிரச்சனை தீராது. பிரச்சனை நிரந்தரமா தீர்றதுக்கு இந்த பகுதியெல்லாம் சிறப்பாக கவனம் எடுத்து இந்த பகுதியோட மக்களை மறுவாழ்வுக்கு திட்ட ஒரு பலாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இதெல்லாம் வந்து போர்க்கால அடிப்படையில இந்த மக்களை கவனிக்கணும். ஸ்கூல் இல்ல, பஸ் இல்ல, குடிக்க மழை பெஞ்சா தண்ணி இவ்வளவு தூரம் நிற்கும். ஏன்னா இது வந்து ஏரி, இது ஒரு சதுப்பு நிலம் போல, அங்கதான் இந்த வீடு கட்டிக்கிறாங்க. நீர்நிலை ஆக்கிரமிப்புன்னு காலி பண்ற கவர்மெண்ட் வந்து இவ்வளவு தூரம் தண்ணி நின்னா கரண்ட் இருக்காது, கரண்ட் இல்லைன்னா கையில போன் இருக்காது, சார்ஜ் இருக்காது. அப்போ உள்நாட்டிலே ஒரு அகதி அகதி முகாம் போல இந்த மக்கள் இங்க இருக்கிறாங்க. ஆனா இதை பத்தி இந்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டுக்கும் தெரியாது. கடந்த பத்து வருஷமா அதிமுக கவர்மெண்டா இருந்துச்சு, இப்ப திமுக கவர்மெண்ட். ஆனா நம்ம சாவும் போது ஒண்ணு நடந்தும் போது அச்சுக்கின்னு அழுகுறோம், அப்புறமா மறந்து போயிடுறோம். மறுபடியும் இன்னொரு அழுவு விழுது, மறுபடியும் ஐயோ நாங்க செத்துட்டுமேனு அழுகுறோம். இவங்களும் மறந்து மறந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன், இவன் சரியில்லை அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன், அவன் சரியில்லை இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன்னு மாறி மாறி ஒரு அடிமைத்தனத்திலேயே சொல்ற மக்கள் கூட்டமா இவங்க இருக்கிறாங்க. வேற என்ன சொல்ல முடியும் சொல்ல? இந்த மக்களுக்கு இப்ப தனியார் மயம் ஆகிட்டாங்க ஒப்பந்த பணியாளர்களை. வரும்போது ஒரு தூய்மை பணியாளர்கிட்ட பேசினேன், பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், நாலு மணிக்கு எழுந்து போயிருக்காங்க அவங்க. தண்ணியில இருட்டுல வந்து தண்ணியில சாக்கடிச்சு செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கான பணி நிரந்தரம் கேட்டு பதிமூணு நாள் போராடினாங்க. என்ன நடந்துச்சு? பதினொன்றரை மணிக்கு நைட்ல இழுத்துன்னு போய் எல்லாரும் போட்டு ஆண்களை போட்டு அமுக்கி ஜெ பஸ்ல ஏற்றி அரெஸ்ட் பண்ணி பெண்களை பெண் குறியில எட்டி உதச்சி இது எவ்வளோ அநீதி அந்த நைட்ல ஒரு மணிக்கு ரிப்பன் பில்டிங் முன்னாடி. இதெல்லாம் யார் கேட்கறது? இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையா? அப்ப பணி நிரந்தரமும் பணி பாதுகாப்பும் தான் இந்த சாவோட இன்னொரு குரல். ஒரு பக்கம் உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், சிங்கார சென்னை, எழில்மிகு சென்னை என்ற பேர்ல எங்களை குப்பை மாதிரி தூக்கி வெளியே போட்டுருங்க, கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம்னு. இன்னொரு பக்கம் என்னோட என்னோட வேலைக்கு உத்தரவாதம் இல்லை, என் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. ஆனா நான் இந்த நாட்டுக்காக உழைக்கிறேன் இருபத்தி நாலு மணி நேரமும். அது அதிகாலை இருட்டுல நாலு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் நான் உழைச்சுன்னு இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டு வளர்ச்சிக்காக. டிஜிட்டல் இந்தியா, நியூ இந்தியா, சிங்கார சென்னை, சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ எல்லாத்துக்கும் நாங்கள் நாங்கள் உழைச்சினே இருக்கிறோம். ஆனா எங்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, எங்க வேலைக்கும் உத்தரவாதம் இல்லை. நாங்கள் ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க யார் நலனுக்காக வேலை செய்யறாங்க, யார் நலனுக்காக ஆட்சி நடத்துறாங்க அப்படின்றது தான் இந்த சாவுடைய கேள்வி.